மனித உயிர்களை எல்லாம் கொன்று குவிக்கின்ற யமதர்மனுக்கே மரண பயத்தை காட்டியவர்தான் ஈசன். எதற்காக யமன் உயிரை சிவபெருமான் எடுக்கணும்? உயிர் பலி எடுத்தவரே மறு உயிர் தர காரணம் என்ன? இப்படி யமதர்மன் இறந்த தலத்தை பற்றியும் மறுபிறவி எடுத்த தலத்தை பற்றியும் இரண்டு திருக்கோவில்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரகாச ஒளி பொருந்திய கண்கள், வலுப்பெற்ற மார்புடன் தலை நிமிர்ந்த தோள்கள் பொருந்திய வீரன் குதிரையின் மீது ஏறி வனத்திற்கு வரவும் ஓங்கி வளர்ந்துயர்ந்த மரத்திற்கு பின்னே ஏதோ ஒரு உரசும் சத்தம். வழக்கத்திற்கு மாறான சத்தத்தை உணர்ந்த அந்த வீரனோ எதிரி நாட்டு ஒற்றன் இவனாகத்தான் இருக்கும் என்று எண்ணி தன் முதுகில் தாங்கிய அம்பினை எடுத்து வில்லில் பொருத்தி ஏவப்பட்ட அம்பு மரத்தினை துளைத்து மறுபுறம் சென்று பாய்ந்தது. ஆனால் வலி கொண்ட மனிதன் ஐயோ அம்மா என்றல்லவா கதறியிருக்க வேண்டும். ஆனால் வேறுவித சத்தமல்லவா எழுகிறது என்றது மனம். மரத்தின் பின்னே சென்று பார்த்தால் வீரன் ஐயோ தவறு இழைத்து விட்டேனே என்று தலையில் அடித்துக் கொண்டு அழுகிறான். ஏனெனில் அங்கு நடந்த காட்சி அப்படி. எதிரி நாட்டு ஒற்றன் அல்ல, நிறைமாத பன்றி தனது குட்டிகளை ஈன்று கொண்டிருந்த பிரசவித்த சமயம் அது. வீரன் எய்திய அம்பு தாய் பன்றியின் உயிரை எடுக்கவே கண்கள் கூட திறக்காத குட்டி பன்றிகள் சில பால் குடித்தபடியும் சில பன்றிகள் தன் தாயின் கண்ணீரை துடைத்தபடியும் இருந்த பாச போராட்டத்தை கண்ட வீரன் தாயை கொன்று இத்தனை குட்டிகளை அனாதையாக்கி விட்டேனே, இந்த பாவத்தை எங்கு கொண்டு தீர்ப்பேன் என்று கொலை செய்த குற்ற உணர்வுடன் அரண்மனைக்கு செல்லும் வழியில் முனிவர் ஒருவரை கண்டு பாவம் செய்தேன், நான் பாவம் செய்தேன், எப்பாவமும் அறியாத பன்றி குட்டிகள் அதுகளின் தாயினை கொன்று அனாதையாக்கி பாவத்தை புரிந்து விட்டேன், பாவ விமோச்சனம் பெற யான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு அந்த முனிவர், யாரப்பா நீ, பார்ப்பதற்கு போர் வீரன் போன்று தெரிகிறாய் என்றதும் அந்த மாவீரன், நான் தென் தமிழகத்தை ஆள்கின்ற கரிகால சோழன் என்றதும், நீ என்னதான் நாட்டை ஆள்கின்ற மன்னனாக இருந்தாலும் கர்மவினை என்பது அனைவருக்கும் பொதுவே. மண்ணாலும் நுரையாலும் கட்டப்பட்ட சிவலிங்கத்தை நீ வழிபட வேண்டும் என்பதுதான் பாவ விமோச்சனம் என்று கூறுகிறார். அந்த கோவிலை பற்றிய சிறப்புகளை தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டிய கரிகால சோழனிடம் முனிவர் பாவ விமோச்சன கோயிலை பற்றி சொல்ல தொடங்குகிறாரு.
முன்பொரு காலத்துல மிருகண்டு முனிவர் என்றொருத்தர் வாழ்ந்து வராரு. அவரோட மனைவி பேரு மித்ராவதி. அவரோட பக்தியினால பெயரும் புகழும் பல பெற்றிருந்தாலும் புத்திர பாக்கியம் அவங்களுக்கு இல்லை. அதனால முனிவரும் அவரது மனைவியும் ஈசனை நினைத்து வழிபட ஆரம்பிச்சாங்க. இவர்களின் பக்தியினால் அகமகிழ்ந்த ஈசன் முனிவரின் முன் தோன்றி, யாமுந்தன் தவத்தினை மெச்சினோம், புத்திர வரம் அருள்கிறேன். ஆனால் முட்டாள்தனமான நீண்ட ஆயுள் கொண்ட 100 பிள்ளைகள் வேண்டுமா அல்லது புத்திசாலியான குறைந்த ஆயுள் கொண்ட ஒரு பிள்ளை வேண்டுமா என்று கேட்டதற்கு கொஞ்சம் கூட யோசிக்காத முனிவர் புத்திசாலியான ஒரு பிள்ளை போதும் என்று கூறியதும் நீ கேட்ட வரம் கிடைக்கும்னு சொல்லி வரம் கொடுத்தாரு ஈசன். அப்படி பிறந்த குழந்தைக்கு மார்க்கண்டேயன் என பெயரிட்டு சீரும் சிறப்புமாக வளர்த்து வர்றாங்க. அதிபுத்திசாலித்தனத்துடன் பக்தியும் பொறுமையும் கொண்ட சிறுவனான மார்க்கண்டேயன் ஈசன் அருளால் பிறந்ததாலோ என்னவோ சிவபக்தனாகவே வளர்ந்து வர்றா. அவனுக்கு 16 வயது ஆனதும் பெற்றோர்களின் மனம் கவலை கொள்கிறது. ஏன் எதற்கு என்று தெரியாமல் தவித்து கவலையுடன் இருந்த தன் தாயிடம் சென்று மார்க்கண்டேயன், தாயே, என்னவாயினும் கூறுங்கள். தந்தையும் தாங்களும் என்னை பற்றி ஏதோ ஒன்று மறைக்கிறீர்கள். அது என்னவென்று கூறுங்கள். இல்லையெனில் என் உயிரே போய்விடும் போல இருக்கிறது அம்மா என்றான். மார்க்கண்டேயனே, மகனே, அவ்வாறு கூறாதே. நாங்கள் தவிக்கிறதே அதற்காகத்தான் என்று மார்க்கண்டேயனின் பிறப்பு ரகசியத்தை கூறினார்கள் அவர்களின் பெற்றோர்கள். அவ்வளவுதானா? நான் ஈசனின் வரம் தாயே. பக்தனின் வேண்டுகோளை ஏற்று நடக்கும் பரந்தாமன் எம்பெருமான் ஈசன். அவர் அன்புக்கு ஈடு இணை இல்லை தாயே. விதியால் வெல்ல முடியாததை மதியால் வெல்லலாம் என்று கூறிவிட்டு ஈசனின் திருக்கோவில்கள் 108 சிவாலயங்களுக்கு சென்று வழிபட முடிவெடுத்தான். 107 கோவில்களுக்கும் சென்று மனமுருகி வணங்கிவிட்டு 108வது திருக்கோவிலான திருக்கடையூர் அமிர்தலிங்கேஸ்வரரை வணங்க முற்படும் போது மார்க்கண்டேயனுக்கு 16 வயது நிறைவடைந்ததால யமதர்மன் சித்திரகுப்தனின் அறிவுறுத்தலின்படி பாச கயிற்றுடன் அங்கு வந்தாரு. யமனின் வருகையை கண்ட மார்க்கண்டேயன் 16 வயதே ஆன சிறுவன் தானே, மரண பயத்தால் லிங்க வடிவான சிவபெருமானை இறுக பிடித்து பற்றி கொள்கிறான். ஆனால் யமனோ தன் பாசக்கயிற்றை மார்க்கண்டேயன் மீது வீசவே கதறி துடித்த மார்க்கண்டேயன் கண்ணீர் சொட்ட சொட்ட வானம் இடித்து மின்னல் தெறிக்க சூறாவளி காற்று போல கண்ணிமைக்கும் நேரத்தில் சிவபெருமான் தன் உருவமான அவதாரம் எடுத்து ஆங்கார ரூபம் கொண்டு கோர தாண்டவம் புரிகிறார். என் பக்தன் மீது பாசக்கயிறா என்று தன் காலால் யமனை மிதித்து சம்ஹாரம் செய்கிறார். யமதர்மன் இறப்புக்கு பிறகு அவர் வேலையை செய்ய ஆள் இல்லாம, மக்களின் இறப்பு என்று ஒன்று இல்லாமல் பூமியின் பாரம் அதிகமாகி பூமாதேவி ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சதாலையும் பூமாதேவியின் வேண்டுதலுக்கு இணங்கவும் சிவபெருமான் பூமியின் நலனுக்காக யமனுக்கு மறுவாழ்வு அளிக்கிறாரு. அப்படி மறுபிறவி எடுத்த யமதர்மன் ஈசனின் அருளால் மறுஜென்மம் அவதாரம் எடுத்த இடம் கோவை மாவட்டம் கோவில்பாளையத்தில் காலகாலேஸ்வரர் என்ற திருக்கோவில் அமைந்துள்ள தலத்தில்தான். இந்த காலகாலேஸ்வரர் திருக்கோவிலில் அம்மன் கருணாகர வள்ளியாக கொடிமரத்திற்கு அடுத்து வரும் நுழைவாயிலுக்கு சென்றதும் இடதுபுறத்தில் சந்திரனுக்கும் வலதுபுறத்தில் சூரியனுக்கும் சிறியதாய் தனித்தனி சன்னதிகள் இருக்கு. அடுத்து பலிபீடமும் நந்திதேவரும் இருக்காங்க. சுவாமி சன்னதிக்கு இடதுபுறத்தில் அமைந்திருக்கிற கருணாகரவல்லியம்மன் சன்னதியின் முன்பகுதியில இடதுபுறம் பூதேவி ஸ்ரீதேவி பெருமாளும் வலதுபுறத்துல துர்க்கையும் இருக்காங்க. சுவாமி சன்னதிக்கும் அம்மன் சன்னதிக்கும் இடையில் வள்ளி தெய்வானையுடன் முருகன் காலசுப்பிரமணியர் என்ற பெயருடன் தனி சந்நிதியில காட்சி கொடுக்கிறாரு. சுவாமி சன்னதியின் வெளி சுற்று சுவரின் பின்பகுதியில் சண்டிகேஸ்வரருக்கு எதிரில் பிரம்மாவும் உள்ளார். இத்திருக்கோவிலின் உள்ளே கரிவரதராஜ பெருமாள் திருக்கோவிலும் அமைந்துள்ளது. சிவன் கோவிலில் விஷ்ணு பிரம்மா இருவரும் வழிபடப்படுவது இந்த கோவிலின் தனி சிறப்புன்னு சொல்லலாம். கோவிலின் பிரகாரத்தில் திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் ஆகிய 4 நாயன்மார்களின் திருவுருவங்களும் தனி இடத்தில் அமைக்கப்பட்டு வழிபாடும் நடைபெறுகிறது. உயிர்களை அழிக்கும் தனது சக்தியை இழந்த யமன் இத்தலத்தில் மணலும் நுரையிலுமான லிங்கத்தை செய்து வழிபட்டு தன் அழிக்கும் ஆற்றலை மீண்டும் பெற்றாருங்கிறதால இங்க நோயுண்டவங்களுக்கு ஆயுள் கிடைக்குங்கிற நம்பிக்கை அதிகமாக இருந்து வருது. திருக்கடையூர் ஆயுட்காலத்தை நீட்டிக்கும் சக்தி கொண்ட திருத்தலமாக பெருமை பெற்றார் போல இந்த திருத்தலமும் திருக்கடையூருக்கு இணையா கூறப்படுது. தவம் செய்து விஸ்வாமித்திர முனிவராக மாறிய கௌசிக மன்னர் இந்த திருத்தலத்துல யாகம் செய்ததால கௌசிகபுரி என்னும் பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி திருக்கடையூரின் கோவில்ல தலவிருட்சமா வில்வ மரம் இருக்கு. தீர்த்தமா அமிர்த புஷ்கரணி உள்ளது. முற்காலத்துல தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுத்து அவர்களுக்குள் பகிர முயன்ற போது முழு முதற் கடவுளான விநாயகரை வழிபட மறந்தாங்க. இதனால கோபமடைந்த விநாயகர் இந்த கோவில்ல ஒரு அமிர்தம் நிறைந்த குடத்தை மறைச்சு வச்சிட்டதாகவும் அந்த அமிர்தம் நிறைந்த குடமே சிவலிங்கமா மாறியதா இந்த கோவில் அமிர்த கடேஸ்வரர் கோவில்னு பெயர் பெற்றதா புராண வரலாறு குறிப்பிடுது. அமிர்த குடத்தை மறைத்து வைத்த விநாயகர் கள்ள விநாயகர் என அழைக்கப்பட்டு தனி சந்நிதியில இங்க அருள் பாலிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பாச கயிறு வீசப்பட்ட தடம் இங்கு இருக்கிற சிவலிங்கத்துக்கு மேல அபிஷேகம் நிகழும் போது பார்க்க முடியும். திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவில்ல இருக்கிற காலசம்ஹாரமூர்த்தியை வழிபட்டா ஆயுள் பலம் அதிகரிக்கும்ங்கிறது பக்தர்களோட நம்பிக்கை.
கார்த்திகை சோமவார நாட்களில் இந்த கோவிலில் 1008 சங்குகளை வைத்து நடைபெறும் சங்காபிஷேக விழா பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லலாம். திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் மகா நட்சத்திரத்தில் காலசம்ஹார பெருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுது. மேலும் பங்குனி அஸ்வதி நட்சத்திர தீர்த்தவாரி விழாவும் தற்போது வரை பக்தரால பெரிதும் போற்றப்படுதுன்னே சொல்லலாம்.